எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் BabaMilan தேவைதானா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது 2017க்கு அப்புறம் பரமாத்மா வர்றதில்லை. அதனால அதே பாபா மீட்டு வந்து இப்பவும் பண்றாங்க. ஆனால் 1969க்கு அப்புறம் 2017 வரைக்கும் தாதி சரீரத்தில் பரமாத்மா வந்து கிளாஸ் எடுத்தார் இல்லையா, அந்த வீடியோஸை ப்ளே பண்ணி காட்டுறாங்க. அதை தான் நம்ம வந்து பாபா மிலன்னு சொல்கிறோம். இப்போது டெய்லி வாணி படிக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். மண்டே டு சாட்டர்டே படிக்கிறது வந்து சாக்கார வாணின்னு பேர், சண்டே படிக்கிறது அவ்யக்த வாணின்னு பேர். இந்த பாபா மிலன்ற பேரில் இந்த அவ்யக்த வாணியை வீடியோவாக ப்ளே பண்ணி காட்டுறதுல எதுக்கு அது தேவை? வாணி தான் படிக்கிறோம்ல சண்டே சண்டே, அது படித்தா பத்தாதா? தனியாக மதுபனுக்கும் கூட்டணும் வந்து அந்த வாணியை வீடியோ ப்ளே பண்ணி காமிச்சு அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவரோட கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இந்த சாக்கார வாணினா என்ன, அவ்யக்த வாணினா என்ன, இது சுத்தமாக ஐடியா இல்லாதவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அதாவது பரமாத்மா 1936லேருந்து வர்றார். பரமாத்மான்னு யாரை சொல்கிறோம்னா ஆத்மாக்களின் தந்தை. நம்ம எல்லாருமே ஆத்மா, அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலில் பூர்வத்தின் மத்தியிலேருந்து நடிச்சிட்டு இருக்கோம். ஓகே, அது கண்ணுக்கே தெரியாது, அவ்வளோ மைன்யூட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பூமியில் 800 கோடி பேர் இருக்கோம்னா 800 கோடி பேருமே ஆத்மா என்ற பார்வையில் சகோதர சகோதரர்கள். ஆண் பெண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி. ரொம்ப ஆத்மாக்களுக்கெல்லாம் ஒரு அப்பா இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் வர அல்லா ஜொஹா காடுன்னு சொல்லுது. அவர் தான் 1936லேருந்து லேக்ராஜ் என்ற வைர வியாபார உடலில் வந்து இந்த RajaYoga கிளாஸை பரமாத்மா சொல்லிக் கொடுக்குறார். அவருக்கு தான் பிரம்மான்னு பேர் வச்சார். ஸோ அந்த 1936 to 1969, அதாவது 33 வருஷத்தில் பரமாத்மா இந்த பிரம்மாவோட சரீரத்தை வந்து தான் கிளாஸ் எடுத்தார். இப்போ 1969ல இந்த பிரம்மான்றவர் அவ்யக்தமானார். அதாவது 100க்கு 100 பாஸ் ஆகி கர்மாதீத ஆயிட்டார். அப்புறம் 1969லேருந்து 2017 வரைக்கும் ஒரு தாதி சரீரத்தில், குல்சார்னு பேர், அவங்க தாதி சரீரத்தில், அதாவது பரமாத்மா சாந்திதாமத்திலேருந்து வருவார், சூட்சம வதனத்திலிருந்து இந்த பிரம்மா ஃபரிஸ்தாவாக இருக்க ஏஜில் இருக்கார், அவரையும் கூட்டிக்கிட்டு, அதாவது ஒரு சூட்சம உடல் இருக்கும், அப்படியும் கூட்டிகிட்டு வந்து இந்த தாதியோட சரீரத்தில் அவங்க புருவத்தின் மத்தியில் இருந்து இந்த கிளாஸ் எடுத்தார். இது வந்து 2017 வரைக்கும் நடந்தது. 2017ல இந்த தாதி வந்து கர்மாதீத ஆயிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாபா மீட் கிடையாது. பாபா மீட்னா பாபா நம்மளை மீட் பண்ண வராருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளா. அதுக்கப்புறம் வந்து BabaMilan வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கூடுதல்னு அர்த்தம். பாபா பேர் சொல்லி குழந்தைகள் கூடுற இடம், கூடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவ வரும்போது ஏதாவது ஒரு இது இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால பழைய வீடியோஸை ப்ளே பண்ணுறான்.
அப்போது அவ்யக்த வாணியில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சீரீஸ் எடுத்து இவங்க ப்ளே பண்ணுவாங்க. அதை எல்லாரும் அங்கே இருக்கவங்க பார்ப்பாங்க. அப்புறம் அவங்க டிஸ்பர்ஸ் ஆகி 2-3 நாளுக்கு அப்புறம் அவங்க கிளம்பி அங்கேருந்து வந்துடுவாங்க. இதுதான் நடக்குது. இப்போ இந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்ன? அதான் சண்டே சாட்டர்டே சண்டே சண்டே படிக்கிறோம்ல, அது போறாதா, தனியாக அங்கே கூட்டு வச்சு வர பண்ணணுமான்னு கேட்குறாரு. இதில் புரிதல் வேணும். இப்போ பாருங்களேன், இப்போ நான் வந்து 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன் இந்த ராஜயோகத்தை. நிறைய பேர் நம்ம யூடியூப் வீடியோ பார்த்து பாபா குழந்தை ஆனவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மனக்கசப்பு என்ன, மன வருத்தம் என்னென்னா, அவங்க 2017க்கு அப்புறம் வந்தவங்க. இப்போ மதுபனுக்கே இவங்க போக முடிஞ்சா கூட அங்கே இறைவன் வர்றது இல்லைன்னு தெரிஞ்சே போகிற வேண்டியிருக்கு. அது வந்து அவங்களுக்கு ஒரு விரக்தியை கொடுக்குது, ஒரு ஏமாற்றத்தை தருது. இப்போ இவங்களுக்கு இந்த சிஸ்டமே இல்லைன்னா எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப வருத்தமாக இருக்கும்ல. ஓகே, இதில் எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் மீட் வந்து டபுள் ஃபாரினர் மீட்டுன்னு வைப்பாங்க. நம்ம எல்லாருமே ஃபாரினர் தான். 800 கோடி பேருமே பூமிக்கு ஃபாரினர் தான். ஏன்னா நம்ம சொந்த வீடு வந்து சாந்திதாமம் தான். அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறதுனால நம்ம எல்லாருமே ஃபாரினர் தான். அதனால் திரும்பி நம்ம அந்த வீடு தான் போகணும். டபுள் ஃபாரினர்னா இந்த மீட்டெல்லாம் எங்கே நடக்குது? பாரதத்தில் நடக்குது, ராஜஸ்தானில் நடக்குது, மதுபனில் நடக்குது. ஸோ இந்தியா விட்டு இருக்க வெளியே இருக்க நாடுகளெல்லாம் நமக்கு ஃபாரின் கண்ட்ரி தான். ஸோ அவங்க முதல்ல எல்லாருமே 800 கோடி பேருமே ஃபாரினர் தான். ஏன்னா சாந்திதாமம் சொந்த வீடுன்றதுனால. இந்தியாவுக்கு வெளியில் இருக்கிறதுனால அவங்க எகெயின் ஃபாரினர் தான், டபுள் ஃபாரினர்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாநிலம், 2-3 மாநிலம் சேர்ந்து ஒரு ஒரு மீட் வருவாங்க. ஆக்சுவலாக அந்த டைமண்ட் ஹாலில் தான் பாபா வந்துட்டு இருந்தார். அந்த ஹாலில் வந்து ஒரு கெப்பாசிட்டி வந்து 20,000 பேர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மீட்டுன்ற பேரில் ஒரு 30,000 பேர் வரைக்கும் வராங்க. பக்கத்து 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 ஹாலில் டிவி போட்டு உட்காந்து பார்த்துருவாங்க. இந்த ஹாலில் வர முடிஞ்சவங்க வருவாங்க, பாக்கியெல்லாம் வெளியிருந்து பார்ப்பாங்க. மெகா ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க, அதை வச்சு பார்ப்பாங்க. இப்படி தான் நடக்குது. அப்போ எல்லாரும் கிளம்பி வந்தால் இந்த இடம் பத்தாதுன்றதுனால ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு டைம் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்காரங்களாம் மார்ச் மாதம் பொதுவாக போவாங்க. ஏன் இது மார்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரி, இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரிலாம் பயங்கர குளிராக இருக்கும் அந்த இடத்துல. நம்ம ஆளுங்களுக்கு அந்த உடம்புக்கு அது ஒத்து போகாது. மார்ச்சே ஒரு மாதிரி இருக்கும். அந்த சுண்டுன்னு சொல்லலாம், அந்த உதடெல்லாம் வெடிச்சிரும். நீங்கள் வேஸ்லின்லாம் தடவின்னு இருக்கணும். அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடாப்ட் பண்ண கற்றுக்கணும். மார்ச்சே அப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஜனவரி அப்படிலாம் போனால் எப்படி இருக்கும் பாருங்கள். அதனால ஒவ்வொரு மாநிலத்துக்காரங்க எப்படி செட் ஆகும்னு பார்த்து இது டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இது தேவையானா கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒரு வாட்டியாவது அந்த மண்ணை இறைவன் வந்துட்டு போன இடத்த வந்து கால் வச்சுட்டு போனோம் இல்லையா? ஆக்சுவலாக இந்த யோகானா வரவே வரமாட்டேங்குது, என்ன பண்ணாலும் நினைக்கிறவங்க ஒரு வாட்டி Madhuban போனால் கிடச்சிரும். ஏன்னா அது வந்து ஒரு தபஸ் பூமி. 1936ல இருந்து ஆக்சுவலாக 1947க்கு அப்புறம் தான் ராஜஸ்தானில் ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் இவங்க பாகிஸ்தானில் தான் இருந்தாங்க. அதாவது அன்னைக்கு பாரதம், இன்னைக்கு பாகிஸ்தான் அது. ஸோ 1947லேருந்து அப்போ அவ்வளோ வருஷமாக பண்ணி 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 அதுக்கு அந்த இடத்துக்கு ஒரு என்னாச்சு, இயற்கையாகவே ஒரு யோகா சக்தி இருக்குது. இப்போ யோகா வராதவங்க அங்கே போனோன்னே யோகா வந்துடும்.
ஓகேவா? இப்போ நம்ம அமிர்த வேலையில் நம்ம வீட்டில் உட்காந்தே கனெக்ட் பண்ணாலும் என்ன ஒன்றா, பரமாத்மா சொல்கிறார் நான் உங்கள் பெட்ரூமுக்கே வரேன் அப்படின்னு. இங்கே Madhuban இல் இந்த மீட்டு மிலன் நடக்கலாம் போது என்ன ஆகணும், 20,000 30,000 பேர் அங்கே கூடுறாங்கல்ல. அப்போ எல்லாருமே அங்கே 2:30 மணிக்கெல்லாம் எழுந்து கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு 20,000 30,000 பேர் ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணும்போது பாபா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போவார்ல. ஸோ அவங்களுக்கு அந்த அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும், அந்த டவுட்டெல்லாம் கிடையாது. என்ன கிளாஸ் எடுக்க தான் வர்றது கிடையாது, அதுக்கு அவங்க வீடியோ ப்ளே பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த ஃபீலிங்கு அந்த டச் ஆகிறதெல்லாம் நடக்கும். ஆனால் அவர் வந்து கிளாஸ் எடுக்கிறாருன்னா அது கிடையாது, அந்த எபிசோடு மட்டும் கிடையாது. அதனால இந்த 2017க்கு மேலே இந்த சிஸ்டமில் வந்தவங்களுக்கு ஒரு வாட்டியாவது அந்த மண்ணில் கால் வைக்கிறதுக்கு ஒரு இது தேவை அப்படின்றதுக்காக இது உருவாக்கப்பட்டது. ஸோ இதில் வந்து எந்த தவறும் கிடையாது. AvyaktVani தான் அவங்க நான் பொய்யா சொல்கிறாங்க, AvyaktVani தான் ப்ளே பண்ண. இப்போ கேள்வி என்ன வரும், ஏன் சாகாரவாணி ப்ளே பண்ணலாம்ல, ஏன் AvyaktVani தான் ப்ளே பண்ணுறாங்க? ரெக்கார்டிங் இல்லை, அவ்வளோதான். இதை புரிஞ்சுக்க வேண்டியதான். 1936 to 1969 வந்து வீடியோ ரெக்கார்டிங் எடுத்துட்டாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது ப்ளே பண்ணி காட்டுறதுக்கு. AvyaktVani இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாதி சரீரத்தில் வந்துட்டு இருக்கும் போதெல்லாம் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. நம்மகிட்ட வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது, ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது, டைப் பண்ணி PDF ஃபைலாக இருக்குது நம்மகிட்ட. இப்போ தாதிக்கே வந்து எப்படின்னா பரமாத்மா உள்ளே வரும்போதே இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு மயங்கிய நிலையில் இருப்பாங்க, ஒரு டிரான்ஸ் ஸ்டேஜில் இருப்பாங்க. அவர் பாபா வந்து செஷன்லாம் எடுத்து முடிச்சு அவர் கிளம்பி போனதுக்கப்புறம் தான் இவங்க நினைவுக்கே வருவாங்க. இவங்களுக்கே வந்து அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டும் போதோ இல்லை அந்த வாணியை படிக்கிற மாதிரி கொடுத்தாலோ தான் பாபா வந்து என்ன சொன்னாருன்னு தெரியும். ஓகேவா? ஸோ இப்படி தான் நடந்தது. ஸோ இது தேவையானா கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா இந்த சிஸ்டமே ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகிடும். ஒரு சொல்லி தானே பண்ணுறாங்க, இப்படி தான் இருக்குன்னு சொல்லி தானே பண்ணுறாங்க. அது வந்து நம்ம பாபா வந்துட்டு இருக்கும்போது பேர் பாபா மீட்டுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் நம்ம BabaMilan, பாபா பேர் சொல்லி நம்ம மிலன் கூடுதல் பண்ணிக்கிறோம் அப்படின்றது இதுக்கோட அர்த்தம். இது ஐடியா புரிஞ்சுக்காங்களேன். எப்படின்னா மண்டே டு சாட்டர்டே நம்ம படிக்கிறது வந்து சாகாரவாணி, பரமாத்மா பிரம்ம சரீரம். ஏன் வந்து 33 வருஷம்தான் பிரம்ம சரீரத்தை வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து 1969 to 2017 48 வருஷம் வரும். வருஷ கணக்கில் தாதி சரீரத்தை அதிகமாக வந்திருக்காரு. ஆனால் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்தது வந்து இங்கே கம்மி. தாதி சரீரத்தில் வந்தது. இந்த பிரம்ம சரீரத்தில் வரும்போது ஒரே நாளில் 2-3 நாள்லாம் வந்திருக்காரு. சொல்லிட்டுலாம் வரமாட்டார், வருவார், கிளாஸ் எடுப்பார். அதால் எவ்வளோ வாட்டி வந்து போனாருன்னு கணக்கே இருக்காது எங்கே சாகாரவாணி எடுத்துக்கும் போது. அப்போ எப்படின்னா நிறைய பேர் அவங்கவுங்க வேலையில் இருப்பாங்கல்ல, பாப்பா வர்றதே உங்களுக்கு எல்லாம் சொல்லி சொல்லி வர்றது இல்லைல்ல. அப்போ அந்த ரூமில் ஒரு 10 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த 10 பேரும் நோட்ஸ் எடுத்துப்பாங்க பாபா என்ன சொன்னாருன்றது. அதெல்லாம் தான் வாணி ஆயிடுச்சு பிற்காலத்தில். அந்த தாதி சரீரத்தில் வரும்போது அது கூட நமக்கு பெரிய கூட்டம்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போது சிஸ்டமேட்டிக்காக Madhuban வந்து போகிற மாதிரி சிஸ்டம் வந்துச்சு. ஸோ பரமாத்மா கிட்டே இவங்க டிரான்ஸில் போய் டேட்ஸ் கேட்டுருவாங்க. பொதுவாக அக்டோபரில் தான் சீசன் ஸ்டார்ட் ஆகும், அடுத்த ஏப்ரல் வரைக்கும் இருக்கும்.
அப்போ இந்த டேட்டில் இந்த டேட்டில் வருவார். அதில் முக்கியமாக சில விஷயங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஜனவரி 18 அது வந்து பிரம்ம பாபா அவ்யக்தமான நாள், அது 100க்கு 100 பாஸ் ஆன நாள், அது அது ஒரு முக்கியமான இது. ஜனவரி 1 நியூ இயர், அது முக்கியமானது. சிவராத்திரி பொதுவாக பிப்ரவரி மார்ச்சில் வரும், அது ரொம்ப முக்கியமானது. ஹோலி ரொம்ப முக்கியமானது. ரக்ஷாபந்தன் முக்கியமானது. இந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக சில விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்போவுமே நடக்கிற மாதிரி நடக்கும். ஓகே, ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, மண்டே டு சாட்டர்டே சாக்காரவாணி, அது வந்து நீங்கள் தியரின்னு வச்சுக்கலாம். சண்டே வந்து AvyaktVani, which is practical. இப்போ ஸ்கூலில் கூட பாருங்களேன், 6 நாள் ஸ்கூல் இருக்கும், மண்டே டு சாட்டர்டே இருக்கும். பசங்களுக்கு தியரி கிளாஸ் எடுப்பாங்க. வாரத்தில் ஏதோ 1-2 நாள் வந்து ப்ராக்டிக்கல்னு சொல்லி லேபுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது Monday to Saturday theory, Sunday வந்து ப்ராக்டிக்கல். ஓகே, அப்போது ஒரு வருஷத்தில் 52 சண்டே இருக்குது. அப்போ 52 ப்ராக்டிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு மிலன்ற பேரில் மதுபனுக்கே போய் அங்கேயே போய் நீ யோகாலாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்ற மாதிரி ஒரு செஷனை வந்து இந்த கணக்கு ஆவரேஜாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 11-12 வாட்டி நடக்கும் ஒரு வருஷத்தில் மிலன்றது. அக்டோபர் டு ஏப்ரல் சொன்னோம் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஏற்படுத்தி வைக்கப்பட்ட செட்டப்பு. ஸோ இது கண்டிப்பாக தேவைன்னா தேவைதான். போக முடிஞ்சோம் கண்டிப்பாக போங்க. தெரிஞ்சு தானே போகிறீங்க. நீங்கள் போகும்போது பரமா பாபா மீட்டு வரதில் பழைய வீடியோ ஏதோ ஒன்று ப்ளே பண்ணுறேன், அதுக்கெல்லாம் பழைய வீடியோ பார்க்க போகிறோமா அப்படிலாம் கிடையாது. அங்கே மண்ணில் கால் வைக்கிறதே பெரிய புண்ணு. பாருங்களேன், இப்போ பக்தின்ற பேரில் இப்போ இஸ்லாமியர்கள் வந்து மெக்கா மெடினன்னு போகிறாங்க, செலவு பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே கிறிஸ்தவர்கள் வந்து வேட்டிகன் போகிறாங்க, ஜெருசலேம் போகிறாங்க, நம்பாளுங்க வந்து காஷி ராமேஸ்வரம் போகிறாங்க. இப்படி பண்ணுறாங்களா இல்லையா? அதே மாதிரி ஒரு ராஜயோகி தன் வாழ்நாளில் ஒரு வாட்டி கூட இறைவன் வந்து போனால் மதுபனுக்கு போகலன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது? ஓகேவா? ஸோ அதனால அந்த காலில் அந்த மண்ணில் கால் வைக்கிறது வந்து ஒரு புண்ணியமான காரியம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதுக்காக இந்த எஃபர்ட்ஸு போடுறோம். சரியா? ஸோ AvyaktVani தானே அங்கே படிக்கிறாங்க, அதனால தனியாக தேவையா தேவையில்லையான்னு டிஸ்கஸ் பண்ணுறது தேவையில்லாத விஷயம் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம தான் வாணி படிச்சிடுறோமே, AvyaktVani சண்டே சண்டே படிச்சிடுறோமே, இது தனியாக நீங்கள் மதுபனை கூப்பிட்டு வச்சு அன்னைக்கு ஏதோ ஒரு வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறது வந்து தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் கருத்து என்ன, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, அது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேள்வி ஒரே ஒரு ஆத்மா தான் என்னை பார்த்து கேட்டிருக்காரு. ஓகேவா? அவருக்கு தான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.